ஜாதகம் யார் பார்த்தாலும் அவங்கள தப்பிக்க வைக்கிறது தான் ஜோதிடர் வேலை. அந்த ஜாதகத்தில் என்னென்ன கோளாறு இருக்குதோ அதை கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு நிவர்த்தி உண்டு. அவங்க நம்பினா அந்த நிவர்த்தியை சொல்ல வேண்டியதான். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் அவங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். அதுக்கு மேலே நல்ல நேரம் வரும்போது பணம் கிடைக்கும். அந்த பணமும் வீணாக போகுதுன்னா அதுக்கு ஒரு பரிகாரம் உண்டு. பாதி நிற்கும் வீட்டில். 500 ரூவா சம்பாரிச்சா 250 ரூபா நிற்கிறதுக்கு வழி இருக்குது. அதே மாதிரி அந்த காலத்துலேருந்து ஏதாவது ஒரு குறைபாடு இருந்ததுன்னா அதை கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணிக்கணும். சரி பண்ணணுன்னா மந்திரவாதிகிட்ட போகக்கூடாது, எந்திரம் கட்டக்கூடாது, அதில் ஒன்றும் இருக்கக்கூடாது. கோயிலுக்குள்ளேயே ஆதியில் உள்ள கோயில்லையே போய் ஒரு 500 ரூவா பரிகாரம் இருக்குது, எடுத்து வச்சு பூஜை பண்ணி நீங்கள் கொண்டு வச்சிங்கன்னா இயற்கையாக உங்கள் தலைக்குள்ளே இருக்கிற மூளை ஒழுங்காக வேலை செய்யும். ஒருத்தங்கிட்ட தொடர்ந்து நீங்கள் கடன் வாங்கிட்டே இருக்கிறீங்கன்னா அந்த கடன்காரனை கண்டால் அவங்களுக்கு வெறுப்பு வரணும், இனிமேல் வாங்கவே கூடாதுன்னு. அதுக்கு பரிகாரம் இருக்குது. சமாளித்து அவன்கிட்ட 50,000 எப்போ பாரு வாங்கிட்டே தான் இருக்கான், அதை கட் பண்ணுறதுக்கு என்கிட்ட வழி இருக்குது. அது நீங்கள் நம்பி கேட்கணும். மற்றவங்க காப்பாற்றுறது தான் ஜோடருங்களை வேலையே. நம்மளை நம்ம காப்பாற்றி கடவுள் இருக்கார் நம்மக்கிட்டேயே, அவர் எங்களை காப்பாற்றி விட்டுருவார். உங்களை காப்பாற்றுறது தான் எங்ககிட்ட கொண்டு வந்து ஜாதகத்தை கொடுக்குறீங்க. அது நாங்கள் இருக்கிற உண்மையை தான் சொல்லணும். இல்லாதையும் பொல்லாதையும் புகழாக சொல்லி உனக்கு நாங்கள் சூப்பராக இன்னும் 2 மாதம் நேரம் இருக்குது, நல்ல நேரம். அந்த நேரம்லாம் அந்த பயிற்சியே வரக்கூடாது. எந்த 2 மாதம் சொல்லுவார் ராகு கேது பயிற்சியானா தூக்கி விட்ருமா? பிறக்கும்போது என்ன இருக்குதோ அதுதான் உண்மை. அந்த வில்லங்கத்தை தீர்க்கிறதும் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா பிறந்த உடனே அந்த கட்டத்தில் வந்துடும். இந்த ஜாதகம் பிறந்தது எல்லா வீட்டுக்கும் ஒரு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு, இதுக்கு ஒரு நிவர்த்தி உண்டு. அது முழுசாக கட் பண்ணுறதுக்கு நிவர்த்தி உண்டு. அந்த கெட்ட நேரத்தையும் குறைக்கலாம். கெட்ட நேரம் என்ன? கம்மி வயசில் உயிர் போகிறது, ஆக்சிடெண்ட் ஆகிறது, மருந்து குடிக்கிறது, இதெல்லாம் கெட்ட நேரம். 50,000 தோக்கிறது ஒன்றும் கெட்ட நேரம், அதெல்லாம் மறக்கிற விஷயம். மறக்க முடியாத விஷயத்துக்கு நிறையா பரிகாரம் இருக்குது. ஆனால் அங்கே விதின்னு ஒன்று இருந்தால் தான் நம்ம பேச்ச அவங்க நம்புவாங்க. இல்லைன்னா அனுபவிச்சுட்டு வந்து என்கிட்ட கேட்பாங்க, நீங்கள் சொன்னீங்க 6 மாதத்துக்குள்ளே அந்த வீட்டில் ஒரு கூட்டம் கூட போகுதுன்னு, இப்போ எல்லாத்துக்கும் கவலை ஆகிடுச்சு, அந்த நிவர்த்தி என்னான்னு சொல்லுங்கள். அப்போ வந்து கேட்பாங்க. அப்போ கேட்குறதா நியாயம். அது விதி அவங்க அனுபவிக்கணும்னு இருக்குது. அதனால தான் ஒரு பேச்சை நம்புறதில்லை. புகழாக பேசி பேசி தான் ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் உனக்கு 6 மாதத்தில் யோகம் வருது, நீ இந்த கோயிலுக்கு வா, இப்படா 7.5 நடக்குது அங்கே போயிட்டு வா, 7.5 நாளில் பாதிக்குது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பிறக்கும்போது கெட்டு போயிடுச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு எத்தனை வழி இருக்குது. அப்படின்னா 10 குடும்பத்தை கெடுத்தா நம்ம வாழ்கிறோம், நியாயமாக இருக்கிறோம், ஏன் நமக்கு இப்படி நடக்குது? ஒரே அம்மாளுக்கு 4 பொண்ணு பிறந்து 3 கோடீஸ்வரியாக இருக்கா, ஒன்று பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்குது. எப்படி அதில் வருது? அந்த 3 பேரும் கோடீஸ்வரியாக இருக்கா, அந்த வில்லங்க ஜாதகம் இவங்களை அடிக்குது. அதை கண்டுபிடிச்சி இவங்களை சரி பண்ணால் இவங்களும் நல்லா வந்துடுவாங்க. எத்தனை குடும்பம் ஊருக்குள்ளே இருக்குது? ஒரே வயிற்றில் தானே பிறந்தோம், எப்படி அவங்க நல்லா இருக்கா? 3 பேரும் கோடிக்கெல்லாம் கார் நிற்குது, பித்தலாட்டம் பேசினா ஜெயிக்குது. இவங்க நியாயமாக இருக்கிறாங்க, எல்லாம் தோக்குது.
அந்த வீட்டில் உள்ள குழந்தைங்க ஜாதகம் சின்னமாகவே தோக்கடிச்சிரும். அந்த குழந்தை ஜாதகத்தை பார்த்து இவங்களுக்கு ஒரு முடிவு சொல்லணும். அதெல்லாம் பூரா கெட்ட நேரத்தை ஒரு 50 குடும்பத்தை பிரித்து விட்ருவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. யாரையும் நம்ம ஒரு திட்டம் போட்டு ஒரு குடும்பத்தை கெடுக்கக்கூடாது. அது மட்டும் தான் நம்ம வாழ்க்கையில் தேவை. நமக்கு யாராவது செஞ்சுதான் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிரு, ஆள் கொஞ்சம் அவர் பிரித்து விட்ருவார். நீ ஒன்றும் திட்டம் போட்டு எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை. எத்தனையோ பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். அவங்க நம்மளை ரோட்டில் நடக்கும்போதே கையெடுத்து கும்பிடுவாங்க. 1 கிலோமீட்டர் தூரம் போகிறதுக்குள்ளே ஒரு 50 பேர் கையெடுத்து கும்பிடுவாங்க. அது மட்டும்தான் நமக்கு ஆயுசை உறுதி பண்ணும். கையெடுத்து கும்பிடும்போதெல்லாம் 100 ரூபா கொடுத்துருவா வந்துடுமா? அப்படி ஊருக்குள்ளே முக்காவாச ஜோசியர் புகழாக பேசி தான் மற்ற குடும்பம் நல்லா இல்லாத போனதுக்கு காரணமே. நெகட்டிவாக தான் பேசி தப்பிக்க வைக்கணும். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. தப்பி வைக்கிறதும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் 1000 2000 வாங்கி பிடிங்கிங்கிறது இல்லை. 500 கொடுத்தாலும் 100 கொடுத்தாலும் அது எங்களுக்கு சம்மந்தம் தான். நீங்கள் போய் நல்லா இருந்தால் அதுக்கு மேலே நாங்கள் நல்லா இருப்போம். அதுதான் உண்மைங்கிறது கடவுளுக்கு தெரியும். புகழாக பேசி பக்கத்து கூட உனக்கு தான் வரப்போகுது, கூடி சொர்ண பொழைக்க போகிற, இந்த பையன் அமெரிக்கா போக போகிறான், அதெல்லாம் இயற்கையாக நடக்கும். இங்கே வில்லங்கம் காட்டுதில்லை, இந்த வில்லங்கத்தை தீர்த்தா தான் நடக்கும். சும்மா தானாக நடந்துடுமா? பையன் பேண்டு போட்டு ஜம்ப் பண்ணுறதுனா அமெரிக்கா போயிட்டு வந்துட முடியுமா? அமெரிக்காவில் போய் ஒரே மாதத்தில் உடம்பு கெட்டு வீட்டுக்கு வந்தவங்களாம் இருக்கான். அந்த மாதிரி அந்த ஜாதக குறிப்பில் குற்றம் இருக்கிறது தான் அதிகம் கண்டுபிடிக்கிறது திறமையானவங்க. நன்மையை கண்டுபிடிக்கிறது அது ஊருக்கே தெரியும் எல்லாத்துக்கும். தலைவிதின்றதுன்னா எவன் சொத்தை எவன் அனுபவிக்கிறான். ஓயில் எழுதி வச்சுட்டு போயிறான் ஒரு கிழவன் ஒருத்தருக்கு. அந்த மாதிரி அது யோகம் தனி. நாம் பொழைக்கிறதுல யோகம் இருக்கா இல்லையா? சரி, யோகம் தேவையில்லை, சம்பாதிக்கிறதுல பாதி நிற்கணும், அதுக்கு என்ன வழி? கம்மி இதில் உயிர் போகிறது இருக்கக்கூடாது, அதுக்கு என்ன வழி? அதெல்லாமே பரிகாரத்திலே சரியாக போயிடும். பரிகாரம்னா போய் ஒரு கோழியை பிடிச்சி விடு, கிடாயை பிடிச்சி விடுன்னு சொல்கிறோம். கோயில் ஆதி காலத்து கோயிலில் ஒரு 500 1000த்துக்கு பரிகாரம் நிறைய வந்து நடந்துருக்குதே. நடக்கிறதுனால தான் நம்ம ஜோசியராக இருக்கிறோம். இல்லைன்னா வெளில வேலையெல்லாம் காட்டிகிட்டு இருப்பாங்க ஒருத்தரும். நமக்கெல்லாம் அந்த பேச்சே கிடையாது. அப்போதுமா 96 00 77 95 46.
பேர் சொல்லுங்கள்.